வணக்கம் என் நாரியர் மக்களே, என் அருமை சகோதரிகளே, சகோதர சகோதரிகளேன்னு தான் சொல்லணும். நான் இப்போ ஏன் சகோதரிகளேன்னு ஏன் சொன்னேங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதையும் சொல்கிறேன். ரெண்டாவது, நான் பச்சை சட்டை போட்டு ஏன் உட்காந்துருக்கேங்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது, அதையும் சொல்கிறேன். எங்கள் அம்மாவுடைய நினைவுனால விமர்சையாக நல்லபடியாக அவங்களுக்காக என்ன வேணும்னாலும் செய்யுங்க, எல்லாத்துக்கும் நாங்கள் பக்கபலமாக இருக்கோம், உங்கள் கண்ணீருக்கு கண்டிப்பாக ஒரு விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பல பேர் எனக்கு வந்து காலையிலேருந்து ஃபோன் பண்ணிங்க. சில பேர் எனது சகோதரிகள் உதவிகளையும் செஞ்சிட்டீங்க. எல்லாத்துக்கும் நன்றியை நான் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக சொல்கிறேன், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், ஏனென்று கேளுங்கள், இயேசுநாதரும் பிறந்தாரே அப்படிங்கிற மாதிரி கடவுள் இருக்கார் குமார் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கர்த்தரை மாத்திரம் சொன்னால் உடனே வந்துடுவாங்க. அப்போ மெர்சிமாவா அப்படின்றவாங்க. மெர்சிமாவும் வருவாங்க, கண்டிப்பாக எனக்கு ஏதாவது உதவி பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் என்ன தான் பொருத்தி போட்டாலும் சரிதான், அதையும் தாண்டி கர்த்தருக்கே உரிய அந்த ஒரு கருணை உள்ளம் கொண்ட ஒரு சகோதரி எனக்காக ஒரு 10,000 ரூபா பணம் வந்து போட்டு விட்ருக்காங்க. அண்ணே நீங்கள் ஆரம்பிங்க, நீங்கள் கஷ்டப்படுறதை பார்த்தா எங்களுக்கு பிடிக்கலை, எங்களுக்காக அதாவது ஒரு காமெடியர் காமெடி பண்ணுறவங்க அப்படின்னா தனக்குள்ளே பல வேதனைகளை வச்சுக்கிட்டு வெளியே சிரிச்சுக்கிட்டு எவ்வளவோ பேர் இருக்காங்க. அதில் நீங்களும் ஒருத்தர். எங்களை தினம் தினம் சிரிக்க வைக்கிறீங்க, தினம் தினம் எங்களுக்காக பல காமெடி பண்ணுறீங்க, பாட்டு பாடுறீங்க, எவ்வளவோ இருக்கீங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் அழுததை பார்க்கும்போது எங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சுனே அப்படின்னு சொல்லி சில சகோதரிகள், குறிப்பாக முத முத நான் அடித்த ஆர்டரு, அப்பாயின்மெண்ட் ஆர்டரு அந்த கடவுளுக்கு கேட்டுச்சு, கர்த்தருக்கு கேட்டுருச்சு, எங்கள் இறைவனுக்கு கேட்டுருச்சு. அதனால் எல்லா சகோதரிகளும் எனக்காக இப்போ 4 சகோதரிகள் உதவி பண்ணியிருக்காங்க. நான் தயவுசெய்து யார் பேரையுமே இங்கே சொல்ல மாட்டேன், அவங்ககிட்டையும் சொல்லிட்டேன். ஏம்மா யார் பேரையும் நான் சொல்லலை, இப்படி தான் மெர்சிமா பேரை சொன்னேன். இன்றைக்கி மெர்சிமாவை போய் அவங்க லைவில் இருந்து, வீடியோவில் இருந்து, விஜய் டிவியிலேருந்து எங்கெங்கே போகிறாங்களோ வர்றாங்களோ, இன்ஸ்டாகிராமு ஒரு பக்கம் விட மாட்டேங்கிறாங்க. விரட்டி விரட்டி அப்படியே போய் துரத்தி துரத்தி கமெண்ட் போடுறாங்க. அதனால் நான் மனசுக்குள்ளே வச்சுக்கிறேன். உங்களுக்கு நன்றியை வந்து நான் என்னுடைய தாயார் மூலமாக நான் காட்டுறேன். எங்கள் அம்மாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு என்றைக்குமே உண்டுமா. அந்த கர்த்தரும் உங்களுக்கு நிறைய செய்வார். ஏன்னா வந்து பல பேர் உதவி செய்கிறவங்க இருக்க போய் தான் ஆண்டவன் எப்படி சொல்கிறதுனா, நல்லவங்களை சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு நிறையா கொடுப்பான், ஆனால் கை விட்டுருவான். இப்போ நல்லவங்கள நான் பார்த்துட்டேன், ஆனால் என் கூடவே இருக்கிற கேடு கெட்டவங்களை பின்னால் நான் பார்க்குறேன். அது யார் தெரியுமா? என் கூட இருக்கா பாருங்கள், கூமாப்பட்டி கட்டப்பை. என்ன வீடியோ போட்டிருக்கா? நான் இப்போ தான் பார்த்தேன் அந்த வீடியோவை. அதாவது என் மாமியார் வந்து பாலாவோட அம்மா தான் என் மாமியார், அந்த அம்மாவுக்கு தான் நான் வந்து எது செய்யணும்னாலும் செய்வேன். உங்கள் அம்மாவுக்கு செய்கிறதுக்கு நான் யார்? உங்கள் அம்மா வந்து நீ எனக்கு தாலி கட்டின புருஷனா? இவ கேட்குறா, நீ தாலி கட்டின புருஷனா? உங்கள் அம்மா வந்து எனக்கு என்ன முறைப்படி மாமியாரா? நான் எதுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கா. இப்போ தான் நான் பார்த்தேன். நான் என்ன சொல்கிறேன், உனக்கு நான் காலையிலே வந்து வீடியோ போட்டுட்டு வந்த உடனேயே இவளுக்கு ஒரு ஐடியா கொடுத்தேன். எப்பா எனக்கு எப்படி யாராவது காசு கொடுத்துருவாங்க, சப்போஸ் பணம் வராத பட்சத்தில் நீ போட்டிருக்க தோடுவையும் உன் பிரேஸ்லெட்டையும் கொடு, கையில் போட்டிருக்கால பிரேஸ்லெட்டு அதையும் தோடையும் கொடு, எங்கள் அம்மாவோட இதுக்கு போய் நான் போய் அடகு வச்சுட்டு அந்த பணத்தில், ஏன்னா யார்கிட்டையும் கேட்டு பணம் வந்து எனக்கு வர்ற மாதிரி தெரியலை, அதுக்குண்டான அறிகுறியும் தெரியலை. நான் காலையில் எங்கள் அம்மா வீட்டில் வீடியோ போட்டுட்டு வந்தப்போ நான் சொன்னது, எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தோடனே எப்பா உன்னுடைய பிரேஸ்லெட்டையும் தோடையும் கொடுப்பா, நான் போய் வச்சுட்டு சம்பளம் வந்தவொடனே உனக்கு திருப்பி தந்துடுறேன்ப்பா, அதுக்குண்டான வட்டி கிட்டி எல்லாத்தையும் போட்டு கட்டி கொடுத்துட்றேப்பான்னு தான் சொன்னேன். அப்படியா, சரி சரி நான் பார்த்துக்கிறேன், இன்னும் 4 நாள் இருக்குல்ல நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு ஏதோ பெரிய ராஜ பரம்பரை. நான் இவகிட்ட கேட்டதே முதல் தப்புன்னு நினைக்கிறேன். கோபமாக வருது, ஆத்திர ஆத்திரமாக வருது. எதுக்கு இவகிட்ட கேட்டோம் பணத்தை? கேட்டதுக்கு இவ வந்து இப்படி தான் சொல்லுவா, வீடியோ போட்டு நம்மளை அசிங்கப்படுத்துவா, ஒன்றும் பேசாமல் இருக்கணும். நான் இன்னொரு ஐடியாவும் கொடுத்தேன், கொடு, நான் அதுக்குள்ளே யாராவது எனக்கு பணம் போடுவாங்க, உன் நகையை வச்சு நான் பணம் வாங்கினதை கூட யாருக்கிட்டையும் சொல்லலை, இல்லை நீயா வந்து சொல்லணும்னு விருப்பப்பட்டால் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். இவ வாயை மூடிட்டு எல்லாத்தையும் மூடிக்கிட்டு சும்மாவாவது இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு என் மாமியாருக்கு தான் நான் செய்வேன், எங்கள் அத்தைங்கிறவங்க சங்கரன் கோயிலில் இருக்காங்க, பாலவிநாயகத்தோட அம்மா தான் எனக்கு மாமியார் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நான் நொந்து போய் வெந்து போயிருந்தேன். அதில் வேலை பாய்ச்சுற மாதிரி இப்படி ஒரு விஷயத்தை பேசுனா உனக்கு உண்மையிலே பேச தெரியுதா, இல்லை பேச தெரியாத மாதிரி நடிக்கிறியா, இல்லை வேணும்னே என்னை குத்தி காட்டுறியா? என் வீட்டில் நான் கொடுக்குறாங்க, நகை கொடுக்குறாங்க, இல்லை இப்போ சுமி வந்து கழுத்தில் போட்டிருக்க செயினை கொடுக்குதுன்னு சொன்னால் ஒரு எங்கள் அம்மா மேலே உள்ள பாசத்தில் அது கொடுக்குறேன்னு சொல்லுது. அவளையும் குறை சொல்கிறான். அவள் எப்படி கொடுப்பா? ஏற்கனவே நீ கொடுத்த 10,000 ரூபாவில் வந்து உன் குடும்பமே ரம்ஜானுக்கு வாங்கி தின்னாங்க, இப்போ பிள்ளைக்கு தானே மோதிரம் வாங்குறதுக்காக கொடுத்தோம் பேரனுக்கு, அந்த காசுலேயே தின்னவங்க. அவன் இன்னொரு யார் யாரோ கொடுத்த காசில் வந்து அவள் செயினை வாங்கி போட்டா. அதெல்லாம் அந்த கதையெல்லாம் உனக்கு தேவையா? எனக்கிட்ட கேட்டாங்க, நான் கொடுத்தேன். அந்த காசை வச்சு அவங்க என்ன செலவு பண்ணாலும் அதை பற்றி நான் கவலைப்பட போகிறது கிடையாது. ஏன்னா அதை நான் அவங்களுக்குன்னு கொடுத்துட்டேன். அதுக்கு அவங்க மோதிரம் வாங்கி போடுறாங்க, பிரேஸ்லெட்டு போடுறாங்க, அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. செய்கிற கடமைக்கு முறைக்கு நான் செஞ்சுட்டேன். அதில் அவங்க என்ன வேணாலும் செலவு பண்ணலாம். அனாவசிய செலவு பண்ணலைல. ரம்ஜானுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கும் பிரியாணி வாங்குறதுக்கும் தானே செலவு பண்ணாங்க, போயிட்டு போகுது. இப்போ அதனால் உனக்கு என்ன பிரச்சனை? நீ வந்து நீ கொடுக்கலனாலும் தானும் படுக்கலைனாலும் தள்ளியும் படுக்காமல் இருக்கிற ஆள் நீ, புரியுதா? தானும் கொடுத்த மாட்டேன் பல்ல பார்த்த கதை தான் உன் கதை. இப்போ இவ்வளோ தூரம் நான் உன்கிட்ட பணம் கேட்டு, சூர்யா நீ ஏதாவது கொடுப்பா, நான் போய் அடமானம் வச்சு நான் செஞ்சுட்டு திருப்பி தர்றேப்பான்னு சொல்லியும் நீ என் மூஞ்சில் கரியை பூசுகிற மாதிரி உன் வேலையை காட்டிட்ட. நீ யார்? உன் இது என்ன? உங்கள் அம்மாவுக்கு நான் ஏன் செய்யணும்னு கேட்டேன். சரி, அதே அம்மா பெற்ற பிள்ளை தானே நான். நான் வாங்கி கொடுக்குற சம்பாத்தியம், நான் வாங்கி கொடுக்குற சோறு, நான் வாங்கி கொடுக்குற சரக்கு, நான் வாங்கி உன்னை குற்றாலம் கூட்டு போய் உனக்கு கொடுத்த அனுபவங்கள், வேறு என்னென்னமோ சொல்லலாம், வேணாம், அதெல்லாம் என் வாயால் சொல்ல விரும்பலை. ஆக சுகத்துக்கும் படுக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் நான் தேவை, என் பணம் தேவை, என் காசில் வாங்கி கொடுக்குற வீடு தேவை, நான் வாங்கி கொடுக்குற நகை தேவை, எல்லாம் தேவை. ஆனால் எங்கள் அம்மா உனக்கு தேவையில்லை. கேட்டால் என் மாமியார் அவங்க கிடையாது அப்படின்னு சொல்லி இப்போ நீ வீடியோவில் பேசியிருக்க. அப்போ உன் புருஷனும் நான் கிடையாதுல்ல. பாலவிநாயகத்தை போய் பாரு, அவர் கூட போய் குடும்பம் நடத்து, உங்கள் மாமியார் காலில் தினம் விழுந்து காலில் கூட விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு. நான் ஒன்று சொல்ல, உயிரோடு இருக்கிறவங்கள 1000 பேசலாம். உங்கள் அம்மாவை 1000 நான் பேசுவேன், உன்னைய பேசுவேன், வேறு எதை வேணாலும் பேசலாம். ஆனால் இறந்து போனவங்களை பேசுகிறது ரொம்ப ரொம்ப தப்பு. எங்கள் அம்மாவுக்கு உன்னால் செய்ய முடியலையா, முடியலை, என்னால் முடியாது, நீ முடிஞ்சதை பார்த்துக்கன்னு சொன்னால் எனக்கு உதவி பண்ணுறதுக்கு ஆயிரக்கணக்கான சகோதரிகள் இருக்காங்க. இப்போ கூட எனக்கு அடுத்தடுத்து இந்த ஃபோன் வந்துக்கிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்கள் நம்பர் அனுப்புங்க. உள்நாடு மாத்திரம் இல்லை, வெளிநாடுகள்லையும் என் சகோதரிகள், என் மாப்பிள்ளைங்க, மாமா உங்கள் அக்கௌண்ட் நம்பரை கொடுங்க மாமா, வாங்க உங்களுக்கு நாங்கள் பணம் போடுறோம். துபாயிலேருந்து இப்போ எனக்கு 2-3 கால் வந்திருக்கு, மலேசியாவிலேருந்து வந்திருக்கு, சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கு, வெளிநாடுகள்லேருந்து நிறையா பேர், தமிழ்நாட்டிலேருந்து நிறையா பேர், பெங்களூர்லேருந்து 2-3 சகோதரிகள் எல்லாருமே உங்களுக்கு ஜிபே பண்ணுறதுக்கு நம்பர் என்ன, உங்களுக்கு பேடிஎம் பண்ணுறோம் நம்பரை சொல்லுங்கள், உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் நம்பரை சொல்லுங்கள். வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு உதவி பண்ணுறதுக்கு முன்னால் நிற்கிறாங்க. இது என் தலைமையில சத்தியம், நான் பொய் பேசலை. அப்புறம் யார் வந்துக்கிட்டு இவன் இப்படி சொன்னா தான் இது வந்து வராத காசை வந்ததா சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. கடவுள் மேலே ஆணையா இப்போ நான் போய் இப்போ இந்த எடுத்துகிட்டு கூட வர்றேன், பொய் பேச மாட்டேன் நான். இந்த இங்கே இருக்கிற அத்தனை சாமி மேலே ஆணையாக சொல்கிறேன். இந்த எல்லா சாமி மேலே ஆணையாக, இந்த பிள்ளையார் மேலே இருந்தால் தொட்டே சொல்கிறேன். இந்த பார்த்துக்கங்க, எனக்கு காலையிலேயே 10,000 ரூபா பணம் எனக்கு நான் வீடியோ போட்டு வந்து என் வீடியோ பார்த்த உடனேயே ஒரு அரை மணி நேரத்தில் எனது சகோதரி பணம் போட்டு விட்டாங்க. அந்த கருணை உள்ளத்துக்கும் கடவுள் உள்ளத்துக்கும் கர்த்தர் கண்டிப்பாக நல்ல ஆசீர்வாதத்தை கொடுப்பார். எங்கள் அல்லா திருச்செந்தூர் முருகன் எல்லா சாமிகளும் ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. இன்னமும் பல சகோதரிகள் 3 பேர் ஜிபேல அவங்களும் அமௌண்ட்டு போட்டிருக்காங்க. சின்ன சின்ன அமௌண்ட்டு. யாருமே எங்கள் பேரை சொல்லாதீங்கன்னு சொன்னால் எங்களை வந்து பார்த்துக்கதான். அப்போ கமெண்ட் பாக்ஸ் அவங்க ஆஃப் பண்ண சொல்லி தான் நான் ஆஃப் பண்ணேன். அதில் மெர்சிமாவை ரொம்ப இதாக பேசியிருக்காங்கண்ணே கமெண்ட் பாக்ஸில், நீங்கள் க்ளோஸ் பண்ணுங்கண்ணே, அவங்க மனசு சங்கடப்பட்டுற போகிறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ கமெண்ட் பாக்ஸை அவங்க சொல்லி தான் நான் க்ளோஸ் பண்ணேன். மொத்தத்துக்கே வேணாம், கமெண்ட் பாக்ஸே வேணாம்னு. நீங்கள் கமெண்டை படித்து அதை பேசி நீங்கள் வீடியோவும் போடுறதில்ல. அதே நேரம் கமெண்ட் பண்ணுறவன் உங்கள் குடும்பத்தை ரொம்ப தரக்குறைவாக, நீ ஏண்டா உனக்கு குற்றாலம் போகிறதுக்கு காசு இருக்குது, உனக்கு குடிச்சு கும்மாளம் போட காசு இருக்குது, இப்போ மாத்திரம் எங்கள்கிட்ட எதுக்கடா வந்து கேட்குற, போடா அவனே போடா இவனே, புரோக்கர் சிந்துறது முதல கண்ணீர், அவன் சிந்துற கண்ணீரில் உண்மை கிடையாது, யாரும் ஏமாந்துடாதீங்க மக்களே மக்களேன்னு அடிச்சுக்கிட்டு சாவுறாங்க.
உங்களுக்கு ஏன்டா நான் கேட்குறேன், இவ்வளோ வைத்தறிச்சப்பட்டு நான் இப்போ வேறு எதுக்காவது கேட்டிருந்தா பரவாயில்ல, மற்ற நேரம்லாம் விட்டுட்டீங்க, குற்றாலத்துக்கு போனப்பெல்லாம் விட்டுட்டீங்க, ஏதாவது சினிமாவுக்கு போகிறதுக்கெல்லாம் விட்டுட்டீங்க, ஏதாவது நான் என் ஃபேமிலி கூட போய் என் பேரன் கூட போனப்பையும் விட்டுட்டீங்க. இப்போ என் பெத்த தாய்க்கு நான் ஒரு விசேஷம் செய்யணும், வெள்ளையடிக்கணுமே, ஏதாவது சாப்பாடு செஞ்சு போடணுமே அப்படின்னு சொல்லி பரிதவிச்சு போய் கண்ணீர் விட்டு நான் வந்து திக்கு தெரியாமல் நிற்கும் போது எனக்கு யாராவது உதவி செய்ய மாட்டாங்களான்னு சொல்லி நான் ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதையும் கெடுக்கிற மாதிரி வந்து கமெண்ட் மற்ற நாள் கூட ஒரு 100 கமெண்ட்டு 50 கமெண்ட்டு 200 கமெண்ட்டோட நிப்பாட்டுவாங்க. இப்போ கமெண்ட்டு நான் ஆரம்பித்து வீடியோ போட்டு 10 காமன் நேரம் ஆகலை, போட்டு தள்ளுறாங்க 277 கமெண்டு. நோனி மைங்களா, உங்களுக்கு என்னடா, உங்களுக்கு நான் என்ன கேட்குறேன், என்கிட்ட அன்றைக்கி நான் சுதாரிக்காமல் விட்டுட்டேன். இந்த வீடியோவில் நான் என்ன சொன்னேன், 8 நிமிஷம் வீடியோ காலைல போட்டதில் எதை சேமிக்காமல் விட்டுட்டேங்க. இனிமேலாவது நான் வந்து சுதாரித்து எனக்குன்னு சொல்லி ஒரு 10% மாதம் மாதம் ஒரு 10,000மோ 5,000மோ எடுத்து வச்சேன்னா அடுத்த வருஷம் சிறப்பாக எங்கள் அம்மாவுடைய நினைவுனால நான் கொண்டாடிக்கிறேன். இந்த வருஷம் இப்படி போயிருச்சே அப்படின்னு சொல்லி வேதனையில் கண்ணீர் விட்டு தான் நான் அழுதேன். அதை பார்த்து சில சகோதரிகள் எனக்கு உதவி பண்ணுறது சகஜம் தானே. அண்ணன் மனசு தாங்கக்கூடாது, அவர் ஒரு நல்ல கலைஞர், மக்களுக்காக காமெடி பண்ணுறாரு, ரசிக்கிறோம், நம்மளால் முடிஞ்சதை நம்ம ஒரு படத்துக்கு போகிறோம். மியா சொன்னதை தான் நான் சொல்கிறேன். ஒரு படத்துக்கு போகிறோம், நம்ம ஒரு சிரிக்க வைக்கிற மாதிரி ஒரு படம் வருது, போய் டிக்கெட்டு கொடுத்து ஒரு 500 ரூபாயோ 1000 ரூபா கொடுத்து படம் பார்க்குறது இல்லையா? அதை மாதிரி வருஷம் பூரா உங்களுக்காக தினம் 1 மணி நேரம் சாயங்காலம் நைட்டு 10 மணிக்கு 1 மணி நேரம் லைவை போட்டு உங்களுக்காக நான் வந்து ஒரு காமெடி பண்ணி பாட்டு பாடி மிமிக்ரி பண்ணி உங்களை சந்தோஷப்படுத்துகிறேன். சரி, அவருடைய தாய், அவரை பெத்த தாய் ஒரு இது விசேஷம் வைக்கிறேங்கிறாரு, ஏன் நம்ம உதவக்கூடாது? எது எதுக்கோ கொடுத்துருக்கோம், இதுக்கு கொடுக்கக்கூடாதான்னு அவங்க முன் வர்றாங்க. அவங்கக்கிட்ட போய் பெட்ரோலை பொத்தி தீய பொருத்தி போட்டு செய்யாத செய்யாத செய்யாதன்னு சொல்லி வாயிலையும் வயிற்றுலையும் அடிக்கிறீங்களே, உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? நேரம் தான் இந்த வீடியோ பார்க்கும்போதே பல பேர் ஜெலிசிஸ் குடிச்சிருப்பாங்க, பல பேருக்கு அப்படியே பேதியில் போயிருக்கும். ஆஹா, நம்ம இவ்வளவு சொன்னோமே, இந்த பொம்பளை பிள்ளைய கேட்க மாட்டேங்குதே. இப்போ வரைக்கும் சொல்கிறேன், 4 பேர் பணம் போடுறதும் என் தலை மேலே சத்தியமாக, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக, பொம்பளை பிள்ளைய தான், தங்கச்சிங்க தான், என் கூட பிறக்காத சகோதரிகள் தான். இனியும் போடுவாங்க, எல்லாரும் போடுவாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மெர்சிமாவே முன்னாலேலாம் எங்கள் அண்ணன் நான் அவங்களுக்காக செலவு பண்ணுறேன்னு சொன்ன அம்மாவையே இன்றைக்கி என் தங்கச்சியவே மனசை மாற்றிட்டாங்க. நான் போடுறதில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டேன்னு சொல்கிற அளவுக்கு வச்சுட்டீங்க அந்த அம்மாவையும். ஆக உங்ககிட்ட எப்பயுமே நான் ஒன்று சொல்கிறது தான், அடிக்கடிக்கு அம்மியே நகரும், அதை மாதிரி கரைய கரைய கல்லும் கரையும். அந்த வேலையை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இனிமேல் நான் யார் உதவி பண்ணாலும் அதை வெளியே சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு பெர்சனலாக என் தாய்க்கு செஞ்சவங்களுக்கு என் தாயோட ஆசீர்வாதம் என்றைக்கும் கிடைக்கும், அந்த கர்த்தரோட ஆசீர்வாதம் என்றைக்கும் கிடைக்கும். கடவுள் புண்ணியத்தில் அவங்க குடும்பம் நல்லா இருக்கும். அண்ணனை கண் கலங்காமல் பார்த்துக்கிட்டீங்களே, இது ஆரம்பம்தான். இன்றைக்கி தான் தேதி 15, இன்னும் 5 நாள் இருக்குது. எவ்வளோ வெகு விமர்சையாக என் தாயோட நினைவுனால நான் கொண்டாட போகிறேங்கிறத வேடிக்கை மாத்திரம் பார்க்குறீங்களா? பேடு கமெண்ட் போடுறவன் பூரா மூக்குல விரலை வைக்கணும்.
ஆஹா, அண்ணன் சொன்ன மாதிரி செஞ்சுட்டாரே, மாமாவை எப்படியாவது அவங்களுக்கு காசு போடுறவங்களெல்லாம் நம்ம மண்டையை கழுவி பிரெயின் வாஷ் பண்ணி காசே போட விடாமல் செய்யணும்னு நினச்சோமே, இன்றைக்கி இந்த ஆரம்பிச்சிட்டாரே. இப்போ வரைக்கும் எனக்கு 14,500 ரூபா வந்திருக்கு. ஓப்பனாகவே சொல்லிடுறேன். ஒரு சகோதரி தன்னோட மனசுப்படி பெருந்தன்மையோட எனக்காக 10,000 ரூபா கொடுத்துருக்காங்க. சில சகோதரிகள் எல்லாம் சேர்த்து ஒரு 4,500 ரூபா கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், நீடூழி வாழணும், என் தாயோட ஆசீர்வாதத்தோடு வாழணும்னு சொல்லிட்டு இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். சாயங்காலம் போய் பெயிண்ட் வாங்கிட்டு வந்துடுவேன். நாளைக்கு வெள்ளை அடிக்கிறதுக்கு ஆளை கூப்பிட்டு வந்துடுவேன். டிஸ்டம்பரே அடிப்பேன். வெள்ளை அடிக்கிறது சுண்ணாம்பே வேணாம், டிஸ்டம்பர் இல்லைன்னா பெயிண்ட்டு, ஏசியன் பெயிண்ட் வாங்கி நல்லா அடிக்கிறேன். அடித்து நல்ல கலரை கூட நீங்கள் கமாண்டில் போடுங்க. வேணாப்பா கமாண்டு வேணாம், ஒன்றும் வேணாம். இந்த கமாண்ட் பாக்ஸையும் நான் ஆஃப் பண்ணி தான் வைப்பேன். கமாண்ட் பாக்ஸையும் நீ ஒரு 5 நாளைக்கு ஓப்பன் பண்ண மாட்டேன். எங்கள் அம்மாவோட விசேஷம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணுவேன். உதவி செய்யணும்னு விருப்பம் இருக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்புக்கு வாங்க. 9952118187 அந்த நம்பருக்கு வாங்க. எனக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், எனக்கு மெசேஜ் போடுங்க. அண்ணா நான் தாண்ணா, உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் கேளுங்கண்ணாங்கிறத மெசேஜாக போடுங்க. தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸுக்குள்ளே வந்து யாருமே கேட்காதீங்க. கமெண்ட் பாக்ஸில் வந்து நான் போட்டால் தான் நீங்கள் அதில் வந்து என் நம்பரை கேட்டால் கூட, அண்ணே உங்கள் ஜிபே நம்பர் என்ன, உங்கள் பேடிஎம் நம்பர் என்னன்னு கேட்டால் கூட உங்களை சும்மா விட மாட்டாங்க. இவனுக்கு எதுக்கு பண்ணுற, இவன் புரோக்கர், இவன் மாமா அப்படின்னு சொல்லி உங்களை செய்கிற வர்றவங்களையும் மனசை கெடுத்து விட்ருவாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு உதவி செய்ய மனப்பான்மை இருந்தால் இவங்களெல்லாம் பார்க்காதீங்க. வருஷத்தில் ஒரு நாள் தான் எங்கள் அம்மாவோட நினைவு நாள். எது எதுக்கோ எனக்காக என்னென்னமோ செஞ்சுருக்கீங்க, எவ்வளவோ பேர் சூப்பர் சாட் பண்ணியிருக்கீங்க. ஆனால் எங்கள் அம்மாவோட விசேஷத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இதே மாதிரி இந்த ஆரம்பம் எனக்கு இந்த 5 நாள் இன்னும் வந்து தொடர்ந்து உதவிகள் வரும். கண்டிப்பாக நான் நல்லபடியாக எங்கள் அம்மாவோட நினைவுனால பிரியாணி போட்டே கொண்டாடுவேன். வெள்ளைச்சோறு 5 பேர்த்துக்கு தான் சாப்பாடு கொடுப்பேன்னு சொன்னதை இன்றைக்கி இவங்க போட்ட காசில் 50 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், வெள்ளை அடிக்கலாம், பெயிண்ட் அடிக்கலாம். இது இன்னும் நல்லா கிராண்டாக சாமியானா பந்தல் போட்டு எங்கள் அம்மா வீட்டு மாடியில் பந்தல் போட்டு பக்கத்தில் இருக்கிற சொந்தங்கள், அசினா அப்போ என்ன சில கமெண்ட் பண்ணுறவங்க எல்லா பேரையும் கூப்பிட்டு சாப்பாடு பரிமாறி அவங்களுடைய ஆத்மாவை குளிர குளிர நல்லபடியாக பாத்தியா ஓதி நல்லபடியாக அவங்கள வந்து நான் அனுப்பி வச்சு அவங்க ஆத்மா சாந்தி அடைஞ்சதை சிறப்பாக செய்வேன். இது உங்கள் மேலான, என் மேலான, எனக்கு உதவி செஞ்ச அந்த சகோதரிகள் மேலான, இதில் வர்ற காசில் ஒரு பைசா காசை கூட நான் யாருக்காகவும் நான் கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா பல விஷயங்களில் எவ்வளவோ காசு எனக்கு வந்திருக்கு. வந்தப்போலாம் என்கிட்ட நான் அதை வச்சுக்கிறவே இல்லை. எல்லா காசையும் இந்த கட்டப்பை கருப்பிக்கு தான் கொடுத்தேன், இந்த கூமாப்பட்டிக்கு தான் கொடுத்தேன், இவ குகையில் தான் கொட்டினேன். ஆனால் அதுக்கு அவன் நல்லா நன்றி கடன் வச்சிட்டா பற்றியில.
சேமிச்சு சேமிச்சு எனக்கு சூப்பர் சாட்டு வந்தது. எனக்கு வர்ற அந்த எங்கள் அம்மா இது எங்கள் அம்மா அதை விட்டுருங்க, எனக்கு பெர்சனலாக கொடுத்த காசு எல்லாத்தையுமே சுமிக்கு போட்ட காசில் கூட நான் 2000 ரூபா மிச்சப்படுத்திட்டு தான் வந்தேன். எனக்கு சுமி நான் என் பேரன் எல்லாம் குற்றாலம் போனோம் பார்த்தீங்களா, அதில் வந்த காசில் கூட மீதி 2000 ரூபா கொண்டு வந்தேன். பேடிஎம்மில் காசே எடுக்காமல் எக்ஸ்ட்ரா 2000 ரூபா கொண்டுட்டு வந்தேன். அப்படி உள்ளவனுக்கு இன்றைக்கி ஒரு பேச்சுக்கு கூட சரிடா உங்கள் அம்மாவுக்கு தானே தாராளமாக இந்தா எடுத்துகிட்டு போ, பிரேஸ்லெட்டையும் தோடையும் தரேன்னு சொல்கிறதுக்கு மனசு இல்லை. நான் எதுக்கு தரணும்? என் மாமியார் அவங்க இல்லை, என் புருஷன் அவன் இல்லை, எப்படி? இதுதான் உலகம். பார்த்துக்கங்க. எனக்கு எல்லாமே ஒரு பாடம் தான். பாடம் எனக்கு ஒன்று ஒன்று நடக்கிற விஷயங்கள் பூரா கற்பிச்சுக்கிட்டு இருக்காங்க ஒன்று ஒன்றா. இதெல்லாம் நான் பார்ப்பேன். எனக்கு எப்போ அதுக்கு உண்டான ஆக்ஷன் எடுக்கணுமோ நான் எடுப்பேன். வெயிட் பண்ணுங்கள், எங்கள் அம்மாவோட விசேஷம் முடியட்டும், அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன். ஓகேவா? ஓகே, நன்றி சகோதர சகோதரிகளே. எனக்காக உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கும் என் அருமை உள்ளங்கள் அனைத்துக்கும் நன்றி. கண்டிப்பாக அதுக்காக வந்து நான் வந்து யாரையுமே நன்றி, அதாவது செஞ்சவங்களை மறக்கிறவே நான் கிடையாது. எல்லாரோட உதவியும் எனக்கு எப்பயுமே இருக்கும். என் தங்கச்சி ஏதோ ஒரு வேலையாக இருக்கும், எங்கேயாவது சூட்டுக்கு போயிருக்கலாம், இல்லை ஏதாவது ப்ரோக்ராம் டிவி ப்ரோக்ராமுக்கு போயிருக்கலாம், இல்லைன்னா பிஸியாக இருக்கலாம். அதனால் என் வீடியோவை கூட இப்போ வரைக்கும் அவங்க பார்க்காம கூட இருந்திருக்கலாம். சத்தியமாக அதுதான் உண்மை. இவங்க சொல்கிற மாதிரி பார்த்துட்டு வந்து அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு எனக்கு செய்யாமல் அப்படிலாம் கிடையாது. என் தங்கச்சி என்றைக்குமே எனக்கு தங்கச்சி தான், கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதுவும் என்னைய கூட பிறந்த அண்ணனாக நினச்சி தான் இப்போ வரைக்கும் உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. உதவி செஞ்சவங்களை உதாசீனப்படுத்துறது, நன்றி மறக்கிறது, அவங்கள மறந்துட்டு அடுத்த புதுசாக உதவி செய்கிறவங்க வந்த உடனே பழசை மறக்கிறது, அந்த மாதிரி கேரக்டர் நான் கிடையாது. எப்பயுமே என் தங்கச்சி உதவி பண்ணுங்கிற நம்பிக்கையோடு தான் இருக்கேன். எது எதுக்கோ என் தங்கச்சி உதவி பண்ணியிருக்கு எவ்வளவோ விஷயங்களுக்கு. ஏன் இப்போ கூட இந்த கோகுல் பிறந்த நாள் வந்துச்சு, இவளுக்கு சூர்யாவுக்கு உதவி பண்ணத்தான் செஞ்சிச்சு. கோகுல் லீவுக்கு வந்தேன், ஸ்கெட்சு பென்சில், அவன் எழுதுறதுக்கு பேனா, இன்னும் என்னென்னமோ வாங்கி கொடுத்தாங்க. பீஸா பிரியாணி எல்லாம் ஆர்டர் போட்டு நல்லா தான் சாப்பிட்டு சந்தோஷமாக தான் இவங்க இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அன்னை கூட இருக்கிறவங்களே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற என் தங்கச்சி, அண்ணனை பெற்ற தாய், ஏ தாய், அவங்களுடைய நினைவு நாளுக்கு கண்டிப்பாக என் தங்கச்சி சார்பாக ஒரு 100 ரூபா போட்டு, அண்ணே இந்த காசில் உங்கள் அம்மாவுக்கு ஒரு பாக்கெட்டு ஊதுபத்தி வாங்கி வச்சுருங்கண்ணே, இல்லையா கொஞ்சோன்னு சர்க்கரை, அந்த பாத்தியா ஊதுறதுக்கு சர்க்கரையும் இதுவும் வைப்பாங்கல்ல, அதை கூட இது சொல்லுவாங்க நேர்ச்சா, அந்த நேர்ச்சா நேர்த்தி கடன் ஒன்று வைக்கிறதுக்கு வைப்பாங்கல்ல, பூ பழம் ஆப்பிள் வாழைப்பழம் அப்புறம் ஊதுபத்தி சாம்பிராணி போக போடுறது எல்லாம் பண்ணுவாங்கல்ல. ஒரு 100 ரூபா கொடுத்து அண்ணே ஏன் சார்பா உங்கள் அம்மாவுக்கு நம்ம அம்மாவுக்கு இதை செஞ்சிருங்கண்ணே அப்படின்னு சொன்னால் கூட எனக்கு மனசு நிம்மதி தான், திருப்தி தான். ஏன்னா உன் காசுன்னு சொல்லி அதில் அவங்களுக்கு சேரணும். ஏன்னா எங்கள் அம்மா உயிரோடு இருக்கும்போது பல பேர்கிட்ட வந்து கெஞ்சிருக்கு, என் மகனை வந்து பார்த்துக்கங்க நல்லபடியாக, அவன் அப்ராணி, ஏதோ சிக்கக்கூடாத இடத்துல சிக்கி இப்படி சின்னாவனம் ஆகிட்டான், அவனை பார்த்துக்கங்க. கோவை கார்த்திகிட்டேலாம் அம்புட்டு அழுதுருக்காங்க எங்கள் அம்மா. ஏன் தம்பி நான் இல்லாட்டினாலும் சரிதான் தம்பி, என் மகனை நல்லபடியாக பார்த்துக்கங்க தம்பின்னு சொல்லி எங்கள் அம்மா அவ்வளோ அழுதுருக்கு. அப்படி எங்கள் அம்மா உங்களை எல்லாரையும் நம்பி தான் என்னை ஒப்படைச்சிட்டு போயிருக்கு. நான் ஏதோ இருக்கேன், பேசுகிறேன், ஒரு வெகுளியாக பேசுவேன். எனக்கு வில்லங்கமாக பேசவும் தெரியாது, வினயமாக பேசவும் தெரியாது, யதார்த்தவாதி நான். அப்படி இருக்கிற என்னைய கைவிட்டுறக்கூடாது, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன், என் தங்கச்சி இந்த வீடியோ பார்க்கும், கண்டிப்பாக அண்ணா நான் இருக்கேன்னு சொல்லி எனக்கு ஆதரவு கொடுத்து தோளுக்கு தோளாக நிற்குங்கிற நம்பிக்கையோடு விடைபெறுறேன். 6 மணியில விட சந்திப்போம். பாய்.